ஆளும் கட்சிகள் சட்டத்தையும் அது மட்டும் இல்லாமல் நிறைய விதிமீறல்களையும் அவங்க கையில் எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கு.
உயிர் வந்து உங்களுக்கு எந்த கேள்வியும் முறைதர இல்லாமல் கேட்பார் இல்லாமல் இப்படி போகுதுன்னா இங்கே காட்டு தர்பார் ஆட்சி நடக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். சிறைக்குள்ளே போயிட்டாலே ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்குது. இன்னிலேருந்து அவரோட உடல்நிலை, மனநிலை எல்லாத்துக்கும் சிறைத்துறை பொறுப்பு. காவல்துறை ஒரு சால்பாக செயல்படுது. அது அரசாங்கத்துக்கு வேண்டப்பட்டவர்களை தடவி கொடுக்கும் போக்குலையும் அவர்களை ஊக்குவிக்கும் போக்குலையும் அரசை யார் விமர்சிக்கிறாங்களோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும் போக்கையும் நம்ம பார்க்கணும்.
இந்த கஞ்சா பரவுதலை வந்து தடுக்காத ஒரு விஷயம் காவல்துறைக்கும் பங்கு இருக்குது தானே சார்?
காவல்துறையோட ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு திருட்டையோ ஒரு கொள்ளையோ அரங்கேற்ற முடியாது. 100 பேர் போய் ஒரு இடத்துல குடிக்கிறாங்கன்னா அவங்க எப்படி கள்ளச்சாராயம் விற்கிறாங்கன்னு தெரியாமல் போகும். இது சீசன் டிஎம்கே பீரியடு, இப்போ நிறைய கிரைம்ஸ் நடக்கும், இப்போ நிறைய சம்பாதிச்சிக்கலான்னு காவல்துறை சேர்ந்தவங்க கருதுறாங்களோ நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. என்கவுண்டர் நடந்ததால் அல்லது குற்றவாளிகள் சுட்டு கொல்லப்பட்டதுனால குற்றம் குறைஞ்சிருக்கான்னா இல்லவே இல்லை. அதுதான் இன்டர்நேஷ்னல் லெவலில் தகவல். காவல்துறை நிர்வாகத்தை பற்றி எந்த அறிவும் எந்த புரிதலும் முதல்வர் அவர்களுக்கு இல்லைன்னு தான் நம்ம அதை யோசிக்க வேண்டியதாக இருக்கும்.
யோசிங்க.
சிக்னல் நிறுத்துவாங்க, இன்சூரன்ஸ் இல்லையா தலையை போய் சொரியணும், பின்பக்கமாக போய் 200 ரூபா கொடுக்கணும், இன்னும் 2-3 கம்ப்ளைண்ட் இல்லையா 500 ரூபா கொடுக்கணும், எதுவுமே இல்லையா ஃபைன் போடா சார் 1500 ரூபாயா கையிலே வாங்கிக்க சார், ஃபைன் போடாத சார் சொல்லிட்டு வந்துடணும்.
stalin அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. தமிழகத்தில் போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கான தீவிரமான பணிகளை மேற்கொள்ளணும்.
அவங்க வீட்லேயே ஒழிக்க வேண்டியிருக்கு, ஒழிச்சிட்டு வரட்டும். முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கிறாருப்பா அப்படின்னு மக்கள் நினைத்துக் கொள்ளலாம். உண்மையான எண்ணம் இருக்கணும். உதயநிதி எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சசிகலா அம்மையார் அவர்களையும் தொடர்பு படுத்தி பேசுறாரு.
ஆமாம்.
நல்ல குடியில பிறந்தவங்க அப்படி பேச முடியுமா? ரோட்ல போற ஒரு காகிதம் பொறுக்கி பேசலாம். நீங்க ஒரு முதலமைச்சர் மகன், நீங்க ஒரு அமைச்சர், நீங்க பேசலாமா? அதை
ஓகே சார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா stalin அவர்கள் பதவி ஏற்றதுக்கு அப்புறமா முதல்வராக ஒரு விஷயம் சொன்னார். பத்திரிகையாளர்களையும் ஊடகவியலாளர்களையும் முதல் கட்ட முதல் நில கள பணியாளர்களை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்க போகிறோம் ப்ரெஸ் அண்ட் மீடியாஸ்க்குன்னு ஒரு வார்த்தை சொன்னார். அதுக்கப்புறமா அது இப்போ நடக்குதான்னு கேட்டால் கிடையாது. அதே நேரம் இப்போது அந்த கஞ்சா கேஸ் மாதிரியான நிறைய கேஸ்களை சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள் மீது போடக்கூடிய காவல்துறை தான் இன்றைக்கி சென்னையில நம்ம எடுத்துப்போம். இப்போ நம்ம இன்டர்வியூ எடுக்கக்கூடிய இந்த பில்டிங் சரௌண்டிங்கில் எவ்வளோ பேர் வந்து கஞ்சா யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த கஞ்சா பரவுதலை வந்து தடுக்காத ஒரு விஷயம் காவல்துறைக்கும் பங்கு இருக்குது தானே சார்?
நிச்சயமா இருக்கு. இப்ப எந்த ஒரு குற்றத்திற்கும் நான் சொல்றேன், என்னோட அனுபவத்தில் சொல்றேன், காவல்துறை ஒத்துழைப்பு இல்லாம ஒரு ஏரியாவில் இங்கே இப்போ அமெரிக்காலேருந்து வந்து இங்கே திருடுவானா?
ம்.
லாஜிக்கலாக பேசுவோம், திருட மாட்டான்.
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை சார்.
இங்கே நார்த் இந்தியாவிலேருந்து வந்து திருடுவானா? ரெண்டு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஒன்று, இங்கே இருக்கிற தகவல் கொடுத்து அங்கே திருடணும். இங்கே இருக்கிறவங்க அப்போ அடிப்படை வேறுன்றது எந்த பகுதியில் திருட்டோ கொள்ளையோ நடக்குதோ, எல்லா வழக்குக்கும் இது பொருந்தும். இங்கேருந்து அமெரிக்காலேருந்து ஒருத்தர் கிளம்பி வந்து இங்கே தமிழ்நாட்டில் திருநெல்வேலியில் சென்னையில் ஒருத்தர் கொலை பண்ண மாட்டார். இங்கே இருக்கிற நபருக்கும் அந்த கொலை செய்த நபருக்கும் ஒரு லிங்க் இருக்கும், ஒரு தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பின் அடிப்படையில் தான் எந்த ஒரு குற்றமும். இது லாஜிக்கல். அப்போ இங்கே இருக்கிறவங்க அதுதான் காரணமாக இருக்குன்னா, இங்கே இருக்கிறவங்க காவல்துறையோட ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு கொலை, ஒரு திருட்டையோ ஒரு கொள்ளையோ அரங்கேற்ற முடியாது. அப்படி தான் எப்பயுமே பெரும்பாலும் நிகழும். நீங்கள் ஒரு பிக் பாக்கெட்டில் தான் அவன் சொல்லுவான், சினிமாலாம் காட்டுவாங்க, வண்டி திருட்டு போச்சா இந்த இடத்துல பிடி. நமக்கே தெரியும், நம்ம அந்த இடங்களை பேரை சொல்லி அங்கே வாழ்கிற மக்களோட பண்பு இது மரியாதையை குறைக்கூடாது.
ம்.
நான் சென்னையில் அப்படிப்பட்ட இடங்கள் திருட்டு வண்டி இருக்கா இந்த இடத்துக்கு போ, பிக் பாக்கெட்டா இங்கே போ, இந்த மீனவர் பகுதிக்கு போ, அந்த குப்பத்துக்கு போ, இந்த பேட்டைக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் எதன் அடிப்படையில் ஏற்பட்டது?
ஓகே.
அதெல்லாம் யார் சொல்கிறா? அப்போ காவல்துறை கிட்ட எல்லா தரவும் இருக்குது. காவல்துறை கட்டுப்படுத்தணும்னு நினைச்சா கட்டுப்படுத்தலாம்.
ம்.
காவல்துறை கட்டுப்படுத்த வேணாம்னு நினைக்குது, அதன் மூலமாக காவல்துறைக்கு ஆதாயம் இருக்குது. அது சின்ன சாதாரண கான்ஸ்டபிளில் தொடங்கி பெரிய லெவல் வரைக்கும் டிஜிபி வரைக்கும் இருக்கிறத தான் நான் பாருங்க. அதனால் தான் கட்டுப்படுத்த முடியவில்லையே தவிர இது ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாத மாயமந்திரம்லாம் ஒன்றும் கிடையாது. இதே போல் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி புழக்கம் அதிகமாக இருந்தது. அப்பயும் பல ஆப்ரேஷன் பண்ணி செஞ்சாங்க. செய்யணும்னு முடிவு பண்ண காவல்துறை 1 மாதம் 2 மாதம் போதுமானது.
ம்.
ஆனால் செய்யவில்லை. காவல்துறை இதில் உள்கையோ இருக்குமோ என்று தான் நான் சந்தேகிக்கிறேன்.
ஒரு பக்கம் சார் நம்மளோட வண்ணாரப்பேட்டை எடுத்துப்போம். அப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா, அதில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தர் ஜெயிலேருந்து வெளியில் வராரு ஒரு குற்றம் செஞ்சதுக்கப்புறமா. வெளியில் வந்ததுக்கப்புறமா சரி ஓகே நம்ம திருந்தி வாழ்வோம்னு சொல்லி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த ஏரியாவுக்குள்ளே மறுபடியும் கஞ்சா விற்கிற சின்ன பசங்களை கூப்பிட்டு சொல்கிறாரு, இனிமேல் கஞ்சா விற்காதீங்கன்னு. சொன்ன காரணத்தினால அவர் கொலை செய்யப்படுறாரு. அதில் எந்த ஒரு வழக்கு விசாரணையும் கிடையாது. அதே நேரம் கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, காலையில் 8 மணிக்கு பிளாக்ல சரக்கு விற்கிறாங்கன்னு சொல்லி போட்டு கொடுத்தவரோட டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப்பில் கள்ளச்சாராயம் விற்கிறவங்களுக்கே திரும்ப அனுப்பின காவல்துறை இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம பார்த்துருப்போம், ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர் ஒருத்தவர் காவல்துறைக்கு மிரட்டப்பட்டு அவர் திரும்ப விரட்டி விரட்டி தாக்கப்பட்டார்.
மிரட்டப்பட்டார், தாக்கப்பட்டார்.
அந்த ஆடியோ நம்ம கேட்டிருப்போம். தொடர்ந்து இந்த விஷயங்கள்லாம் வரும்போது நீங்கள் பார்த்துங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட காவல்துறை விலகிறதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கு?
இல்லை, காவல்துறைக்கு 2 விஷயம் இருக்குது. ஒன்று, இதையெல்லாம் கட்டுப்படுத்த கூடாதுன்னு காவல்துறை நினைக்குது.
ம்.
கட்டுப்படுத்தக்கூடாதுன்னு என்ன நினைக்குதுன்னா, அடிப்படையில் அதிலிருந்து காவல்துறைக்கு ஒரு வருமானம் வருது. காவல்துறைனா துறைன்னு சொல்ல முடியாது, துறையை சார்ந்தவர்களுக்கு. கள்ளச்சாராயம் விற்கிறாங்க,
சரி சார்.
அது எங்கன்னா ரகசியமாக தெரியாமல் வித்துற முடியுமா?
முடியாது.
ஒருத்தன் 100 பேர் போய் தேடி குடிக்கிற அளவுக்கு இருக்குன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
கண்டிப்பாக.
2-3 பேருக்கு தெரிஞ்சாலே அது ரகசியம் இல்லை.
ம்.
ஒருத்தருக்கு தெரிஞ்சாதான் ரகசியம் இல்லை, 2 பேருக்கு தெரிஞ்சாதான் அது ரகசியம்.
நீங்கள் 3 பேருக்கு தெரிஞ்சாலே ரகசியம் இல்லை. 100 பேர் போய் ஒரு இடத்துல குடிக்கிறான்னா அவங்க எப்படி கள்ளச்சாராயம் விற்கிறாங்கன்னு தெரியாமல் போகும். அவன் தான் சொல்கிறான், ரெண்டு விதமான கள்ளச்சாராயம் இருக்குது. இவங்க சொந்தமாக தனிநபர்கள் காய்ச்சி விற்கிற கள்ளச்சாராயம் இருக்குது. அரசு சாராயத்தை கள்ள சந்தையில் விற்கிறவங்க இருக்குது. அவங்களே வீட்டில் வாங்கி போய் ஸ்டாக் பண்ணிட்டு அரசு விடுமுறை நாட்களில் நேரம் தாண்டி அகால நேரங்களில் விற்கிறது இருக்குது. அவன்லாம் சொல்கிறானே, ஒரு குவார்ட்டர் என்னத்துக்கு ஒரு குவார்ட்டர் 300 ரூபாய் சொல்கிறானே, இந்த ஸ்டேஷனுக்கு நான் வந்து பணம் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறானே. இப்போ நான் இந்த குற்றச்சாட்டு வந்து இல்லை, ரெண்டு நடக்கணும். ஒருத்தன் சொல்கிறான், இந்த 3 ஸ்டேஷனுக்கு நான் பணம் கொடுக்குறேன்பா, நான் வந்து மாமூல் கட்டி தான் இதை நடத்துகிறேன்னு சொல்கிறான். கள்ள மது விற்கிறேன்றான், கள்ளச்சந்தையில் விற்கிறேன்றான். ஒன்று, அவன் சொன்னது தப்புன்னா அவனை நீங்கள் கைது பண்ணணும். இல்லையா யார் யாரெல்லாம் அப்படி வாங்கிட்டு அலோவ் பண்ணணும் அனுமதிக்கப்பட்டானோ அவங்கள நீங்கள் கைது பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும். இது ரெண்டுத்துல என்ன நடந்தது நீங்கள் பாருங்கள்.
ம்.
அப்போ நடக்கல. இது எல்லா இடத்துலையும் பரவலாகவே இது கீழேருந்து கட்டிங்ஸ் போகுதுன்னு சொல்லுவாங்க. இப்போ கீழே 100 ரூபாய் வாங்கினா ஒரு ஸ்டேஷனுக்கு இவ்வளோ மேலே இருக்கிற அதிகாரி கொடுக்கணும், அவரு இவ்வளோ கொடுக்கணும் மேலே, அப்படி பிரிஞ்சு தான் இது போகுது. இது இப்போ இல்லை, எல்லா அரசு காலத்துலேயும் இது இருக்குது.
ம்.
இப்போ அப்படி இது செட்டப்பில் இருக்கிறதுனால இது நேரம்னு நினைக்கிறாங்க. இது சீசன். எப்படி வந்து மழை காலத்தில் நிறைய நோய் வர காலத்தில் டாக்டர்ஸ் வந்து விஜிலண்ட்டாக இருப்பாங்களோ அது போல் வந்து இது டிஎம்கே பீரியடு இப்போ நிறைய கிரைம்ஸ் நடக்கும், இப்போ நிறைய சம்பாதிச்சிக்கலான்னு காவல்துறை சேர்ந்தவங்க கருதுறாங்களோ நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்குது, யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ஆமா. ஓகே. இப்போ
அதனால தான் அதை தடுக்க முடியாதுன்னோ அது செயல்படுத்த முடியாத திட்டம்னோ உறுதியாக கிடையாது.
ம்.
அது வந்து நம்ம அனுபவத்திலையும் பார்க்குறோம், ஒரு வழக்கறிஞராகவும் நம்ம எனக்கு அது புரியுது, அது செய்யத்தான் முடியும். ஆனால் செய்ய விருப்பப்படவில்லை. அதில் தனிப்பட்ட முறையில் காவல்துறை சேர்ந்தவர்களுக்கு லாபம் இருக்குது.
இப்போ ரீசெண்டாக சார் ஒரு பொலிட்டிக்கல் அனலைசிஸ்ட் ஒருத்தரோட வீடியோ பார்த்தேன். அவர் அதில் சொல்லியிருந்தார், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி இருந்த jayalalitha அம்மாவாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே வந்து காவல்துறை அதிகாரிகள் இருப்பாங்க, தலைமை அதிகாரிகள்ட்ட சொல்லிடுவாங்களாம், நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, ஆனால் எந்த ஒரு கிரைம் ரேட்டும் வரக்கூடாது, என் பேரை பாதிக்கக்கூடாது, ஆட்சியை பாதிக்கக்கூடாது, நீ என்ன வேணால் பண்ணுன்ற ஒரு விஷயத்த சொல்லிடுவாங்க. அதனால தான் அந்த தலைமை அதிகாரி வந்து ஒரு முடிவெடுத்து அது என்கவுண்டரோ ரொம்ப குரூஷியலான ஒரு விஷயமோ இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் அது மாதிரியான ஒரு தகவலே போகாது. காவல்துறை வந்து நீ என்ன வேணால் பண்ணிக்க, எனக்கு பணம் தான் வேணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார்.
இல்லை, அதுவும் உண்மைதான்.
ம்.
எனக்கு என்ன சிக்கலோ தெரியாது, நீங்கள் வந்து எப்படியோ ஒன்று இந்த கிரைம் ரேட்டை குறைன்னு இருக்குல்ல, அதுவே வந்து முறையற்ற பதில் நான் பார்க்குறேன்.
ம். ஆமாம் சார். ம்.
அதுவே முறையற்ற பதில் பார்க்குறேன். நீங்கள் அப்படி வந்து ஒரு உயிர், இப்போ எல்லா காலகட்டத்திலையும் என்கவுண்டர் நடந்துட்டு இருக்குது. நம்ம ஒரு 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 ஒவ்வொரு ஆண்டும் ஒரு 2-3 என்கவுண்டர் வேறு வேறு ஸ்டேட்டில் கூட நீங்கள் டேட்டாவை எடுத்து பாருங்கள். என்கவுண்டர் நடந்ததால் அல்லது குற்றவாளிகள் சுட்டு கொல்லப்பட்டதுனால குற்றம் குறைஞ்சிருக்கான்னா இல்லவே இல்லை. அதுதான் இன்டர்நேஷ்னல் லெவலில் தகவல். நீங்கள் செத்து போயிடுவோம், நம்மளை சுட்டுடுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது குற்றவாளி பதுங்கி இருப்பானே தவிர நிச்சயமாக செய்யாமலாம் இருக்க மாட்டான்.
ம்.
எல்லாருக்கும் தெரியும், கொலை பண்ணால் தூக்கு தண்டனை வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குன்னு தெரியும். கற்பழிச்சா 10 ஆண்டு தண்டனை எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு சாதாரண 4ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் கூட இது புரியும், இந்த மாதிரி தப்பு பண்ணால். அப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா தண்டனைக்காக தான் இந்த குற்றம் நிகழ்கிறதும் நிகழாமல் இருக்கிறதும்? இது வந்து சமூக மனச்சிதைவினால் தான் இந்த குற்றங்கள் ஏற்படுது. மனச்சிதைவு, பொருளாதார வீழ்ச்சி, சமூக அமைதியின்மை, சமூக ஒழுங்கின்மை, இதெல்லாம் அதை லாஸ் ஆஃப் மாரல்ஸ்ன்னுவாங்க, வேல்யூஸு, பண்பாட்டு சிதைவு ஏற்படும் பொழுது உங்களுக்கு இதெல்லாம் நடந்துடும்.
ஆமாம் சார்.
அப்போ இங்கே இது வேகமாக நடந்துட்டு இருக்குது, நிகழ்ந்துட்டு இருக்குது. பொருளாதார சிக்கல் இருக்குது, ஏற்றத்தாழ்வு இருக்குது.
ம்.
இப்படி இருந்தால் தான் ஒரு சமூகத்தில் குற்றங்கள் பெருகும்.
ம்.
போதை, இது போன்ற பிரச்சனைகள் அதிகமாகும் போது இந்த குற்றங்கள் நிகழும். அடிப்படையில் இதுதான் அதிகமாக தான். இந்த என்கவுண்டர் பண்ணால் குறைஞ்சிடும், நீ எதை வேணால் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறது அதுவே தவறு. நீ எதை வேணால் பண்ணிக்க, என்கவுண்டர் கூட பண்ணி குறைக்கணுன்ற அவசியம் கூட இல்லைன்னு சொல்லும்பொழுது அது காவல்துறை நிர்வாகத்தை பற்றி எந்த அறிவும் எந்த புரிதலும் முதல்வர் அவர்களுக்கு இல்லைன்னு தான் நம்ம அதை யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
யோசிக்கணும்.
அப்படிதான் இருக்கிறவங்க அப்படி பண்ண முடியாது. செய்ய ஒன்றும் வேண்டாங்க. நீங்கள் ஒரு ஹெல்மெட் போடாமல் போகிறீங்க, உங்களை ஒன்றும் எதுவுமே அதிகம்லாம் பேச வேணாம், திட்ட வேணாம், குடுன்னு சொல்ற வண்டியை விட்டுட்டு போங்க, நாளைக்கு வந்து எடுத்துங்கன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒரே ஒரு பாயிண்டில் உங்களை சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் அதுலேருந்து வண்டியை வந்து சிக்னல் ஹெல்மெட் போடாமல் போவீங்களா?
இல்லை சார், கண்டிப்பாக போட்டு தான் போகணும்.
ஏன் வண்டி ஒரு நாள் நிற்கும், வண்டியில் போகவே வேண்டாம், போகவே வேண்டாம்.
அந்த ஒரு பயம், வண்டி போயிடுமேன்னு பயம்.
நீங்கள் நாளைக்கு தான் வந்து எடுத்துக்கணும், அன்றைக்கி நாள் பூரா வேலை கெடும் உங்களுக்கு.
ம்.
அதை விட ஒரு ஹெல்மெட் எடுத்து மாட்டின்னு வந்துலாம் நீங்கள் நினைப்பீங்க.
ஆமாம்.
சட்டத்தோட செயல்படுத்தும் விதம் இதுதான். செயல்பட்டால் விதிகள் கடைபிடிக்கப்படும். ஏங்க இங்கே இருக்கிறவன்ல அமெரிக்கா போகிறான், லண்டன் போகிறான், இங்கிலாந்து போகிறான், கனடா போகிறான், ஆஸ்திரேலியா போகிறான்.
ம். ம்.
இதே தமிழ்நாட்டில் இருக்க குடிமகனை அங்கே போனால் ஃபாலோ பண்ணுறான். எப்படி ஃபாலோ பண்ணுறான்? எச்சு துப்ப மாட்டானே சிங்கப்பூர் போனால். இங்கே பான்பராக் போட்டு புளிச்சுன்னு துப்புறானே. இங்கே நினச்சிட்டு எச்சு துப்புறதே பழக்கமாக வச்சவன்லாம் இருக்கிறான். ரோடு போகும்போது துப்பினே போவான் அவன். அடுத்தவன் இருக்கிறவனு நம்மளை தாண்டி கூட போய் விடும். எப்படி அங்கே அதை கடைப்பிடிக்கிறான்? அப்போ இங்கே யாருக்கும் கடைப்பிடிக்க தெரியாமலையோ கடைப்பிடிக்கிற அறிவு இல்லாமலையோ இல்லை. ஆனால் நான் தன்னிச்சையாக கடைப்பிடிக்க மாட்டேன்.
ம்.
நீ என்னை கேள்வி கேட்டால் நான் கடைப்பிடிப்பேன்றேன். அப்போ அதை ஏன் அதை கடைப்பிடிக்கலன்னா அரசு அவ்வளோ மெத்தனமாக இருக்குது. இது வரைக்கும் இருந்த அரசுகள், திமுக அரசு, அதிமுக அரசு, எந்த அரசாக இருக்கட்டும், அரசு சட்டம் ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் மெத்தனமாக தான் இருக்குது. செயல்படுத்தணும்னா பெரியலாம் தேவையில்லை, பெரிய பெரிய தண்டனையே தேவையில்லைங்க. நம்ம ஊரில் நம்மலாம் ரொம்ப காலம் மாரல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அறத்தின் வழி வந்த ஊர் இது.
ஆமாம்.
நீங்கள் அதை சரிப்படுத்திட்டா ஒழுங்குபடுங்க, தண்டனை இருக்கும். நீங்கள் குறைஞ்சபட்ச தண்டனை கொடுத்தாலே போதும், அதற்கு செயல்படும். ஆனால் இங்கே பல வேலை அவனுக்கு என்ன தெரியும், சிக்னல் நிறுத்துவாங்க, இன்சூரன்ஸ் இல்லையா, தலையை போய் சொரியணும், பின்பக்கமாக போய் 200 ரூபா கொடுக்கணும், இன்னும் 2-3 கம்ப்ளைண்ட் இல்லையா 500 ரூபா கொடுக்கணும், எதுவுமே இல்லையா ஃபைன் போடாத சார், 1500 ரூபாயா கையிலே வாங்கிக்க சார், ஃபைன் போடாத சார் சொல்லிட்டு வந்துடணும். இதுதான் நம்ம பழக்கப்படுத்தியிருக்கோம். இது எத்தனை நாடுகளில் இருக்குது? அப்போ இந்த பழக்கம் இருக்குல்ல, இந்த பழக்கம் தான் குற்றம் செய்யலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இது போனால் நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்றது தண்டனை இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மாட்ட மாட்டோன்ற சிந்தனை இருக்குல்ல, அந்த சிந்தனை தான் ஒருத்தரை வந்து ஒரு விதியை கடைபிடிக்காமல் இருக்கிறதுக்கும் சட்டத்தை கடைபிடிக்காமல் இருக்கிறதுக்கும் செய்கிற அடிப்படை காரணம். அப்போ அது மாறாத வரைக்கும் இது மாறாது.
அதில் இன்னும் அதில் வந்து இது பெட்டர் கவர்மெண்ட்டு, இது ஒஸ்ட் கவர்மெண்ட்டு அப்படின்ற விதத்தில் தான் அதிமுகவும் திமுகவும் நிற்கிறதே தவிர இரண்டு கட்சிகளுமே அடிப்படையில் சட்டம் ஒழுங்கையோ இந்த மற்ற எந்த விதமான செயல்பாட்டுகளையோ மக்களுடைய நெறிகளையோ ஒழுங்குபடுத்தவே இல்லை இந்த 30-40 ஆண்டு காலம்.
ம்.
அதைத்தான் நான் பார்க்குறேன்.
இப்போ சார் அதுக்கான ஒரு விடியலாக தான் stalin அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கான தீவிரமான பணிகளை மேற்கொள்ளணும், காவல்துறை மட்டுமில்லாத மற்ற துறைகளும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டிருக்காரு சார்.
அவங்க வீட்லேயே ஒழிக்க வேண்டியிருக்கு, ஒழிச்சிட்டு வரட்டும்.
ம்.
முதல்ல பேசுகிறத அவங்க கட்சிக்காரங்களை நெறிப்படுத்த சொல்லுங்கள். அவர் இவர் பேசுகிறாரு, உதயநிதி பேசுகிறாரு. உதயநிதி எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் sasikala அம்மையார் அவர்களையும் தொடர்பு படுத்தி பேசுகிறாரு.
ஆமாம்.
நல்ல குடியில் பிறந்தவங்க அப்படி பேச முடியுமா? ஒரு நீங்கள் யாரோ ஒருத்தர் பேசுறது வேறு, ஒரு தாய்க்கு நிகரான ஒரு வயதில் மூத்தவங்களுடைய நீங்கள் வேற பேசுங்க. நையாண்டி பண்ணீங்க, காலில் பேசலாம்னு சொன்னீங்க, பல்ல காட்டுறாருன்னு சொன்னீங்க, நீங்கள் கல்லை காட்டிங்க, இதெல்லாம் வேறு அரசியல் விமர்சனம். இதையெல்லாம் செய்யத்தாகும். நீங்கள் அப்படி தொடர்பு படுத்தினா அந்த அம்மையாருக்கு அவங்களுக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்கல்ல, கூட பிறந்தவங்களுக்கு அக்கா தங்கச்சிங்க இருக்காங்கல்ல.
ம்.
உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் காவலருக்கு மட்டும் பொத்துக்கிட்டு வர்றீங்கல்ல, நீங்கள் பேசலாமா? அதை ரோட்டில் போகிற ஒரு காகிதம் பொறுக்கி பேசலாம். நீங்கள் ஒரு முதலமைச்சர் மகன், நீங்கள் ஒரு அமைச்சர், நீங்கள் பேசலாமா அதை? அப்போ நீங்கள் என்ன நீங்கள் அடுத்தவங்களுக்கு மாரல்ஸ் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் திருடுவீங்க, கனிம வள கொள்ளை பண்ணுவீங்க, திருடாதீங்கன்னு சொல்லுவீங்க. உங்கள் கட்சியை சேர்ந்தவனே, உங்கள் கட்சி பொறுப்பில் இருந்தவொடனே இன்டர்நேஷ்னல் ட்ரக் மாஃபியாவாக இருப்பான். ஆனால் நீங்கள் மாஃபியாவை கட்டுப்படுத்துங்கன்னா அது படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது ராமர் கோயிலுன்ற கதையாக இருக்குது. ஒருத்தவன் குச்சி எடுத்துகிட்டு மோளத்தை அடிச்சானா, என்ன சத்தம் போடாதே சத்தம் போடாதேன்னு மோளத்தை அடிச்சா எப்படி இருக்குன்னு முரண் அது.
ம். சத்தம் தான் வரும். ம்.
அதுபோல் இவர் சும்மானா சொல்லிக்கிட்டு இவரே எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணால் இதெல்லாம் சும்மா சாஜா. இப்போ ஒரு செய்தி, இந்த செய்தி பரவும், பரவாயில்லப்பா stalin நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டாருப்பா அப்படின்னு மக்கள் நினைத்து கொள்ளலாம். முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கிறாருப்பா அப்படின்னு மக்கள் நினைத்து கொள்ளலாம். அதை தாண்டி உண்மையில் அதனால் வெளியே போகிறது உண்மையான எண்ணம் இருக்கணும். உண்மையான எண்ணம் எங்க போதைப் பொருள் எங்கெங்கே விற்கப்படுது? ரொம்ப எளிமையான விஷயம், இதெல்லாம் பெரிய சிரமமே கிடையாது. ஸ்கூல் வாசலில், காலேஜ் வாசலில், கிளப்பில், பப்பில், இப்படி தானுங்க. வேறு எங்கே வைக்க முடியும்? வேறு எங்கே இது விற்றுற முடியும்? இது 1 to 1ஆலாம் மூவ் ஆகலாம் போக முடியாது. பையன் போய் வாங்க போகிறான், காலேஜில் இருக்க பையன், காலேஜில் 4 சர்வேலன்ஸ் ஆளை போடுங்க, பள்ளிக்கூடங்கள் வாசலில் போடுங்க.
ம்.
தெரியாமல் எவ்வளோ பேர் எவ்வளோ ஆப்ரேஷன் முந்த காலகட்டத்தில் பண்ணியிருக்கலாம், போடுங்க. விற்கிற இடம் 2 பேர். ஏன் இவங்க போக முடியலன்னா விற்கிற இடம்லாம் இவங்க கட்சிக்காரங்களோட ஏதோ தொடர்புடைய இடமா இருக்கும். பெரிய பெரிய பப்புகள்லாம் இவங்க ஆட்கள் நடத்துகிற பப்புகளாக இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது அதில் அவங்க கை உடனே அந்த அமைச்சர்கிட்ட போவார், அவர் போவார், அந்த சொல்ல நம்ம அது ஒன்றும் இல்லைன்னு இல்லைன்னே சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா தப்பாக சொல்கிறாங்க, நம்மளை பற்றி போட்டு கொடுத்தாங்க, நம்ம கட்சியில் நம்ம ஆட்சியில் அப்படி பண்ணணும்னு எங்கன்னா போய் இங்கே 2 சொம்பு தூக்கி போய் அங்கே சொல்லுவான்.
ம்.
சொன்னோன்னே ஏன் பாக்கா உடனே போலீஸ்கிட்ட கேட்பாங்க, என்னப்பா இந்த மாதிரி பண்ணிட்டேன். இவன் அதை கணக்கில் வச்சுக்கிட்டு காவல்துறை சேர்ந்தவங்க மினிஸ்டர் பேரில் 1 விட்டு அவன் பேரில் 4 விட்டு கட்டிங்ஸ் வாங்கிட்டு வந்துடுவான். அப்போ அது எப்படி நிற்கும்? அப்போ அது நிற்க போவதே இல்லை. இவங்க சொல்லலாம் வெளியில், அது நிற்க போவதில்லை. மரம் இருக்குன்னா அந்த அறத்தை முதல்ல அவங்க கடைப்பிடிச்சு காட்டணும், அவர் கடைப்பிடிச்சு காட்டணும், அவர் புள்ள பேச்சில் ஒழுங்கு கடைப்பிடிச்சு காட்டணும், நடத்தையில் ஒழுங்கு கடைப்பிடிச்சு காட்டட்டும்.
எல்லாருடைய நடத்தையும் பின்ன நோக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், அது ரொம்ப ஆபாசமாக இருக்கும்.
ஆமாம் சார்.
இன்னமும் நம்ம அவர்களுடைய இப்போ யார் ஐயா stalin அவர்களாலே பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் இருக்கிறாங்க, அவர்களெல்லாம் பேசினோம்னா அவங்க குடும்ப சிக்கல்கள், அவங்க நம்ம எப்பயுமே அந்த பேர்களை தவிர்க்கிறது, நான் சொல்கிறது இல்லை, அந்த பேர்களை தவிர்க்கிறது காரணம் என்னென்னா, அவர்கள் இன்னொரு யாரோ ஒருத்தருக்கு அன்பானவர்கள், யாரோட தாய், யாரோட மகள், யாருடைய அத்தை, யாருடைய சித்தி, யாருடைய பாட்டி, இப்போ இன்னைக்கு தேதிக்கு அவங்க இப்போ அவர்களுடைய குடும்பங்கள், அவங்களோட மனநிலையெல்லாம் பாதிக்கப்படும்.
ம். கண்டிப்பா. ஆமாம்.
நம்ம சித்தியை பற்றி அப்போ அந்த காலத்தில் இப்படி நடந்தா, நம்ம பாட்டியை பற்றி அப்படி ஓ இப்படி நடந்திருக்குதா அப்படின்ற வருவதுக்காகவே தவிர்க்கிறோம் நம்ம அந்த பேரை சொல்கிறதுல.
ம்.
நீங்கள் சரி பண்ணிட்டு வாங்க, உங்கள் குடும்பங்களை சரி பண்ணிட்டு வாங்க, சரி பண்ணிட்டு வந்து அப்புறம் நீங்கள் ஊருக்கு இறங்குங்க. நம்ம அது அப்படி தான் சொல்கிறோமே தவிர மற்றபடி என்ன இருக்குது, அது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, அதை பற்றி கூட நம்ம பேச வேண்டிய தேவையில்லை.
ஆமாம் சார்.
இதை பேசுறதுனால நம்ம அதை பேசுகிறோம், இல்லைன்னா அதை கூட நம்ம வாய் திறக்க போகல. ரொம்ப யோக்கியனுங்க மாதிரி பேசும்போது தான் இந்த கேள்வி வருது. நீ அர்த்தம் அப்படி ஆபாசமாக பேசினான்னு வழக்கு போடும்போது தான் உங்கள் பையன் மகன் பேசினாரே, உங்கள் மகனார் பேசினாரே, sasikala பற்றியும் ஐயா எடப்பாடி பழனிசாமி பற்றி சேர்த்து பேசினாரு, உங்களுக்குள்ளேயே மாண்பு, அந்த அடிப்படை அறம் ஒழுங்கு உங்கள் குடும்பத்துக்கு சேராதா?
ம். ஆமாம். எடப்பாடி.
உங்கள் பிள்ளையை கண்டிக்க மாட்டீங்களா? நீங்கள் முதலமைச்சரே வேணாங்க, நான் இருக்கேன், என் பிள்ளை இப்படி பேசிட்டாங்க, நான் கூப்பிட்டு கண்டிப்பனால என்னடா பேசினேன், நீ வருத்தப்பட்டு மறுப்பு தெரிவி, வருந்து ஐயோ ஒரு உணர்ச்சி வாசனை தவறாக பேசிட்டேன் நான், ஏன் நீங்கள் மதிக்கிறேன்றீங்களே, நீங்கள் தான் போய் தேவைப்பட்ட stalin அவர்கள் அம்மையார் jayalalitha போய் பார்த்தவர் தானே ஒரு காலத்தில்.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் அரசியல் மாண்பு இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா, உண்மையிலே மாண்பு இருக்குன்னா நீங்கள் அதை சொல்லி செய்யுங்க. நான் வருந்துறேங்க, என் வயசில் மூத்தவங்க அவங்க, எப்படியும் ஒரு உதயநிதியை விட அவங்க 30 ஆண்டுகளுக்கு மேலே மூத்தவர்களாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
அப்படி இருக்க கூட ஒன்றும் வருத்தம் வரவங்க நேரில் சந்திச்சு கூட வருத்தம் தெரிவித்தா என்ன தவறு இருக்குது? அப்போ மாண்புலாம் கிடையாது. நீங்கள் குப்பை தொட்டித்தனமாக எது வேணால் பேசுவீங்க, ஆனால் ஊருக்கு அட்வைஸ் பண்ணுவீங்கன்னா இதை யார் கேட்டுருக்காங்க? நம்ம ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பைத்தியக்காரங்க முட்டாள்லாம் நம்ம கிடையாது. அப்போ இவங்க பண்ணுறதுலாம் ட்ராமான்றது நமக்கு தெரியும். அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். இந்த ட்ராமாவை பார்க்க வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம். டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டா வெளியே விட மாட்டேன்னு சொன்னால் வேறு வழி இல்லை, அதில் காட்சியை விட்டு வெளியேறலாம்.
ம்.
இது இந்த காட்சி அரசியல் காட்சியை நம்ம பார்த்து தான் தெரியும். அந்த மாதிரி சகிச்சு கொண்டு பொறுத்து கொண்டு பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்தது 2026 தேர்தல் வரும்போது அரங்கத்தை விட்டு வெளியேறிடுவோம், இந்த அரசியல் அரங்கத்தை விட்டு.
கண்டிப்பா சார். அந்த ஒரு படம் போகும்போது இந்த அறிக்கை இருக்குல்ல சார், அந்த அறிக்கையை படிச்சுட்டு அடுத்த பக்கத்து திருப்பின பேப்பரில் நம்ம சென்னை விமான நிலையத்தில் 110 கிலோ கொக்கைன் பிடிச்சிருக்கதா ஒரு நியூஸ் வந்தது. இப்போ இப்படி ஒரு அறிக்கை இங்கே வருது. இதே அறிக்கை இருக்கக்கூடிய இதே ஆளும் கட்சியோட ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்கக்கூடிய சென்னையில் தான் அதுவும் பிடிபடுது. தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்கள் சென்னைக்கே வந்து போர்ட்டபுள் ஆகிறதுக்கான ரீசன் என்ன சார்?
இல்லை, இது ஈஸியாக ஆக்சஸ் இருக்கிற பெரிய மார்க்கெட், அப்படி தான் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
இப்போது நீங்கள் இங்கே கொண்டாந்து, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே பன்னிக்கறி விற்குமா?
ம்.
நாகாலாந்தில் விற்கும், அஸ்ஸாமில் விற்கும், அந்த பக்கம் நிறையா இருக்குது. பீஃப் உலகத்து இந்தியாவிலே எங்கே அதிகமாக விற்கிது? கேரளாவில் விற்கிது.
ம்.
அப்போ எங்கே கன்சியூமர் அதிகமாக இருக்கணும், டேக்கர்ஸ் இருக்கானோ அங்கே அந்த பொருள் விற்கும். அதே மாதிரி மார்க்கெட்லேயும் கெடுபிடி இருக்கக்கூடாது. அப்போ அந்த விதத்தில் சென்னை தான் பெரிய மார்க்கெட்டு. இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய நகரங்களில் சென்னை ஒன்று. அது எளிதாக விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, காவல்துறை ஒத்துழைப்பு இருக்குது, இங்கே டேக்கர்ஸ் இருக்கிறான், இது காவல்துறை கட்டுப்பாடு இல்லாமல் அனுமதிக்குது. அப்படி தான் இருக்குது. இன்னொரு கேவலமான வேலையை அவங்க செய்கிறாங்க. என்ன யார் தமிழ்நாட்டில் இவ்வளோ வந்து மெட்டாபெத்தமின் இருக்கு, இவ்வளோ வந்து கஞ்சா அப்படின்லாம் இங்கே சுற்றுதே அப்படின்னு கேட்டால், இங்கே என்னங்க இது இங்கே ரொம்ப கம்மிங்க, குஜராத்தில் அதிகங்கிறது எவ்வளோ கேடுகட்ட வேலை.
ம்.
ஏன்டா நீ யோக்கியமா இல்லையடா, திருட்டு பையனாக இருக்கேன்னா நான் என்ன திருடுறேன், நான் 100 சவரம் திருடுறேன், அங்கே பாரு 1000 சவரம் திருடுறான்றது எப்படி நியாயமான வாதமாக இருக்க முடியும்?
2 பேருமே திருடன் தானே?
அது அப்படி அப்படி சொல்வதன் மூலமாக எப்படி இவங்க தப்பிக்க முடியும்?
ம்.
நீ உங்கள் ஸ்டேட்டில் இவ்வளோ கஞ்சா இருக்குது, இவ்வளோ அபின் இருக்குது, இவ்வளோ வந்து போதைப் பொருள் வஸ்து விற்குது அப்படின்னு நம்ம கேட்டால், இது குஜராத்திலேருந்து தான் வருகிறது, குஜராத்தில் தான் அதிக புழக்கம் இருக்குது, அங்கே பிடிக்கப்படுறதுக்கு என்ன செய்யப்படுது? ஏய், நான் உன்னை ஒரு குடிமகனாக கேட்குறேன், உனக்கு பிஜேபிக்கு வந்ததுன்னா நீ அந்த கேள்வி வைப்பது சரியானது.
ம்.
பாஜக கேட்குது தமிழ்நாட்டில் நான் இவ்வளோ இருக்கேன்னா அப்போ சரியானது. கேட்கறதே நாங்கள் தானே. நான் ஒரு குடிமகனாக கேட்குறேன், ஒரு தனியாளாக கேட்குறேன், ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனாக கேட்குறேன், எனக்கு என்ன நீ பதில் சொல்கிற? நான் தான் பாஜகவும் மோசம் நீயும் மோசம் நான் சொல்கிறேனே, நீ என்ன உன்னோட பதில் என்ன சொல்லணும் அதற்கு? இந்தந்த காரணத்தினால் இதற்கு இதை கட்டுப்படுத்துவோம், அது ஒரு பொறுப்பான பதில்.
ம்.
கட்டுப்படுத்துவோம், அது நோக்கி நகருவோம்னு சொல்கிறது பதில்.
கண்டிப்பாக சார்.
அதுக்கு மாறா அங்கே அதை விட அதுவாக இருக்குன்னா, நான் நீ என்ன நான் என்ன சின்ன அவசாரி, அங்கே பாருங்கள் பெரிய அவசாரி இருக்கான்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து நான் இழிவான ஒரு வாட்டர் பவுட்ரி மடைமாற்றம் செய்கிற பதிலாக பார்க்குறேன். அதில் அரசியல் நேர்மை கூட இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
இந்த மாதிரியான சட்ட ஒழுங்கு பாதிக்கிறது, பொய் வழக்குகள் போடுறது, இந்த மாதிரி போதைப் பொருட்கள் திரும்ப வந்து போதை கலாச்சாரமாக மாறுறதுன்னு சொல்லி தொடர்ந்து இதே கண்டினியூ ஆகிட்டு இருந்தால் எதிர்காலம் எதை நோக்கி சார் போகும்?
உங்களுக்கு இதோட இம்பேக்ட் வந்து இது நம்ம பொலிட்டிக்கலாக இல்லாமலேயே நம்ம இதை பேச முடியும், அரசியலாக இல்லாமலே பார்க்க முடியும்.
ம். சரி.
இப்போது ஒரு கதை சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து நீங்கள் கொலை பண்ணுன்னு சொன்னாராம்.
ம்.
அதாவது அவர் ஒரு பெரிய ஞானி, அவர் வந்து மோட்சத்துக்கு போனோம் அப்படின்னா நீங்கள் எந்த தவறுமே பண்ணலைங்க, எது பாவமே பண்ணல, ஆனாலும் நீங்கள் ஒரு கொலை பண்ணு அப்படின்னாராம்.
ம்.
ஐயோ மோட்சமே கிடைக்கலனா கூட நான் கொலை பண்ண மாட்டேன். இல்லை ஒரு கற்பழிப்பு பண்ணு அப்படின்னா, ஐயோ அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். அப்போனா குடி அப்படின்னு சொன்னாங்களாம். சரி இது ஒன்றும் பிரச்சனை, என் உடம்பு தான் கிடப்போது, அது ஒரு பாவத்தை செய்யணும்னா நான் அதை செஞ்சிடறேன்னு சொல்லி குடித்தானா.
ம். சரி.
குடித்தோன்னு அந்த பொண்ணை பார்த்தோன்னா காம உணர்ச்சி வந்து தான்.
ம்.
காம உணர்ச்சி வந்து அந்த பெண்கிட்ட போகும்போது பக்கத்தில் இருந்த குழந்தை அழுதுச்சான்.
சரி.
குழந்தைய ஒரே கழுத்தை காலால் கழுத்தை மிதிச்சுட்டு பெண்ணை கற்பழிச்சானா.
அப்போ 3 நடந்துருச்சு.
மூணு நடந்துச்சு. அப்போ என்ன இது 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 கதையாகவே நீங்கள் பார்க்குறீங்க. நான் உற்பத்தி பண்ண இது பின் புராணங்களில் சொல்லப்பட்ட கதையாக இருந்தாலும் இது சொல்கிற செய்தி நடக்குமா நடக்காதா?
ம்.
ஒரு நல்லவன் கூட குடித்த பிறகு ரோட்டில் சண்டைக்கு இழுக்கிறானா இல்லையா?
கண்டிப்பாக இழுக்கிறாங்க.
செயின் இப்போ இந்த போதைக்காக பாட்டியை கொலை பண்ணுறான், அத்தையை கொலை பண்ணுறான், அம்மா பணம் கொடுக்கலன்னு அம்மாவை கொலை பண்ணுறான். அப்போ இப்படி தொடர்ச்சியாக இது நடக்க போகுது. இது முதல்ல சாராயத்துக்கு நடந்தது, அதுக்கு பிறகு கஞ்சாவுக்கு நடந்தது, இப்போது அபின்னு கொக்கைன்னு இது போன்ற பொருள்களுக்கு நடக்குது. அப்படின்னா இது தொடர்ச்சியாக என்ன எங்கே பாதிக்கணும்? இது குறிப்பாக இந்த போதை யாரை பாதிக்குதுன்னா ஒரு 14-15 வயசில் ஆரம்பித்து ஒரு 35 வயது வரைக்கும் இருக்குது. இதுதான் வந்து ரொம்ப பொட்டன்ஷியலான ஏஜ் குரூப் உள்ள அந்த இடம் இது.
ம்.
அப்படின்னா உங்களுக்கு அடுத்த 14லேருந்து ஒரு 20 வயசு, 14, 24, 34, அப்போ இந்த 20 ஆண்டு காலம் ஒருத்தன் உதவாமே போக போகிறான்னா அவன் வந்து நோயாளியாக வந்து சேர போகிறான், அவன் நடுவில் செத்து போக போகிறான், அவன் நடுவில் திருடு பண்ண போகிறான், அவன் நடுவில் கொலை பண்ண போகிறான். அவன் எந்த உழைப்பும் இல்லாமல் போதைக்காக பணத்தை கொண்டு போய் அவங்க அம்மா கிட்ட இருந்தோ அப்பா கிட்ட இருந்தோ வெளியில இருந்து திருடியோ கொண்டாந்து சேர்க்க போகிறான். அப்போ என்ன ஆக போகுதுன்னா மிகப்பெரிய ஒரு உழைப்பின்மை, ப்ரொடக்ஷன் இல்லாத போகிற தன்மையும், குற்றங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதும். இப்போ இந்த 14 வயசுலேருந்து 30 வயசு இருக்கிற பள்ளிக்கூடம் போக மாட்டான், கல்யாணம் பண்ணால் மனைவியோடு இருக்க மாட்டான், புள்ள பிறந்திருந்தா பிள்ளையை கவனிக்க மாட்டான். அப்போ இது தொடர் ஒரு சங்கிலி போல போகும். 20 ஆண்டு கழித்து நீங்கள் பார்க்கும்போது இவன்லாம் 40, 45 வயசை தொடும்பொழுது மிக மோசமான சமூகம் உருவாகிட்டு இருக்கும். ஏன்னா அடுத்து பின்னாடியே ஒரு பேட்ச் ரெடியாக இருக்கும்.
ஆமா.
அப்போ கடுமையான வறுமையில், கடுமையான குற்றங்கள் கொண்ட நாடா, பொருளாதார இழப்பு உள்ள நாடா இந்த தமிழ்நாடு மாறுவதற்குன்னு எல்லா வாய்ப்பும் இருக்குது. இது வந்து மிகப்பெரிய சிக்கல். இது நீங்கள் சாதாரண அரசியலில் கூட சரி பண்ணிடலாம், இதை நீங்கள் ஒரு நாளில் சரி பண்ண முடியாது. இது ஒரு செயின் ப்ராசஸ். இது விளைவு ஏற்படுறது இன்றைக்கி நாளைக்கு உங்களுக்கு தெரியாது. ஒரு ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு பிறகு தான் தெரியும். ஒருத்தன் கஞ்சாவில் இருக்கான், ஒருத்தன் அடிக்டாக இருக்கான் அப்படின்னு தெரியறதுக்கு, குடியடிமை தெரியறதுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகிடும்.
கண்டிப்பா.
கஞ்சாலாம் உங்களுக்கு 2-3 வருஷம் வெளியே தெரியாது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, இன்னும் போதைப் பொருள்லாம் தெரியவே தெரியாது.
தெரியும்.
பெரிய அளவுக்கு பணம் வீட்டிலேருந்து திருடு போகும்போது, கொள்ளை போகும்போது, பசங்க அக்ரெசிவாக பிஹேவ் பண்ணும்போது தான் இதை கண்டுபிடிக்கவே முடியும். அப்போ இது மிகப்பெரிய இது. நான் என்ன கேட்கிறேன், இந்த நாட்டு குடிகளை நீங்கள் குடிக்க அடிமையாக்கிட்டு கெடுத்துட்டு, அவங்களோட வாழ்வாதாரத்தை கெடுத்துட்டு, அவங்க ஃப்யூச்சரை கெடுத்துட்டு, நீங்கள் கொள்ளை அடிக்கிற பணத்தை வச்சுட்டு உங்கள் பிள்ளைங்க நல்லா இருந்துருமா? அது ஒரு அறமான சிந்தனை இருக்குல்ல. இன்னொன்று, நீங்கள் இவர்களுக்காக தானே ஆட்சி, இவங்க திருடுவதற்காகவாவது இவர்களை உயிரோடு வைத்திருப்பது தேவை இல்லையா?
ம்.
இது தேவையில்லையா? நான் கேட்க, நீங்கள் கொள்ளடிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அப்பாவி மக்களை அவங்களோட அடிப்படை நலன் கூட நீங்கள் காக்க மாட்டீங்களா அப்படின்றது கேள்வியோடு தான் நான் இருக்கேன்.
ஆமா.
இது இப்படித்தான் போகும் என்றால் 20 ஆண்டுகள் கழித்து தமிழ்நாடு நிச்சயமாக சுடுகாடாக தான் இருக்கும்.
ம். Okay sir. தொடர்ந்து இந்த மாதிரியான காணொளிகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது எல்லா வலைதளங்கள்லையுமே. அதை பார்த்தாவது அடுத்த இளைஞர்கள் திருந்துறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி.